ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஓவராக ஆடாதீங்க இந்தியா. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்து மறுநாடி வாங்குவீங்க, அதை வந்து நாங்கள் வந்து பார்க்க தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி INZAMAM உல் ஹக் பாகிஸ்தான் அணியை சேர்ந்த முன்னாள் வீரர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்தியா வந்து திட்டி விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இப்போ ஒரு இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு பிறகு இந்த சாம்பியன் ட்ராஃபியை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் அங்கே போய் ஆடணும் அப்படின்னா அந்த பயங்கரவாத அச்சுறுத்தல், அந்த ஒரு தாக்குதல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பாகிஸ்தான் போகிறதே கிடையாது. அது வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக மற்ற கண்ட்ரிஸ் வெளிநாடுகள் கூட பார்த்தீங்கன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் ஆட ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு போகக்கூடாதுங்கிறதுல உறுதியாக வந்திருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுற போட்டியை துபாயில் வச்சு கூட வந்து நடத்தலாம், ரெண்டு நாட்டு தொடர் வந்து நடத்தலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாமல் ஐசிசி நடத்தக்கூடிய தொடர்களில் மட்டும்தான் ரெண்டு கண்ட்ரிஸும் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அது அதுலேயும் வந்து இப்போ இந்தியாவில் வந்து வேர்ல்டு கப் நடத்துனப்பெல்லாம் பாகிஸ்தான் வந்து இங்கே வந்து ஆடினாங்க தான். அப்போ வந்து பாகிஸ்தான் வந்து சம்மதிக்கிறாங்க, வராங்க, வந்து ஆடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்தியாவுக்கு. பட் இந்தியா மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு வந்து வரவே முடியாது அப்படிங்கிறதுல ரொம்பவே வந்து தீவிரமாக இருந்து இப்போ வந்து துபாயில் இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் மட்டும் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழலில் இப்போ இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்டை நடத்துகிறாங்க. இந்தியா வர முடியாதுன்னு சொன்னதிலே பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியமும் சரி, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த முன்னாள் வீரர்களும் இந்திய நாட்டு மேலே வந்து ரொம்பவே கடுப்பில் பிசிசிஐ மேலே வந்து இருந்தாங்க. அந்த மாதிரி சூழலில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போட்டியில் பாகிஸ்தான் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து சிக்கல் வந்து கொடுத்துச்சு. ஏன்னா முதல் கேமில் அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணிக்கிட்ட வந்து தோத்தாங்க. அடுத்த கேமில் இந்தியா ரொம்ப அசால்ட்டாக வந்து பாகிஸ்தான் அணியை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து கடைசி இடத்தை தான் பாகிஸ்தான் வந்து பிடிச்சிருக்காங்க. பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டி நடக்காததுனால ரெண்டு அணிக்குமே ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதில் ரன் ரேட் அடிப்படையில் பார்க்குறப்ப பாகிஸ்தான் வந்து கடைசி இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த டோர்னமெண்ட்டை பாகிஸ்தான் ஹோஸ்ட் பண்ண போதிலுமே கூட முதல் அணியாக பாகிஸ்தான் வந்து வெளியில் வந்துட்டாங்க. பாகிஸ்தானால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல, நடப்பு சாம்பியன் வேற. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் முன்னாள் வீரர்களாலையும் சரி கிரிக்கெட் வாரியத்தாலும் சரி ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் வந்து மெயினாக இப்போ இந்தியா ஆடுற போட்டி அப்படின்னாலே வந்து ஃபேன்ஸ் வந்து ஃபேன்ஸோட வரவேற்பு அதிகமாக வந்திருக்கும். அப்போ இந்தியா பாகிஸ்தான் போட்டி பாகிஸ்தானில் நடந்துச்சு அப்படின்னா அது வேற லெவலில் ஒரு பரபரப்பாக இருக்கும், ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கும். அப்போ இந்தியா ஆட முடியாதுன்னு சொன்னதுனால துபாயில் வச்சு வந்து நடத்துனாங்க. இதனால பாகிஸ்தானுக்கும் பெரிய ஒரு இழப்பு வந்து ஏற்படும். ஏன்னா இந்தியா வந்து உலகம் முழுக்க இந்தியாவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து அதிகம். இப்போ இந்தியா வந்து பாகிஸ்தான் போய் ஆடினாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எல்லாருமே போய் ஃபேன்ஸ் வந்து பார்ப்பாங்க, கிரவுண்டு வந்து நிரம்பி வழிஞ்சிருக்கும், நல்ல வருமானம் வந்திருக்கும். ஆனால் அதுவும் போச்சு, இந்தியாவும் ஆட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, பாகிஸ்தானும் வெளில போயிடுச்சு. அப்போ இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா செம்ம காண்டை வந்து பாகிஸ்தான் முன்னாள் வீரர்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த அதிருப்தியை வந்து இப்போ வந்து எல்லாருமே இந்தியா வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியா இந்த டோர்னமெண்ட்டில் வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு சிறப்பு சலுகை வந்து ஐசிசி வந்து கொடுத்தாங்க. இந்தியா மட்டும் துபாயிலே மட்டும்தான் ஆடுறாங்க, பெருசாக வந்து ட்ராவல் பண்ணுறது வந்து கிடையாது. ஒரே கிரவுண்டில் வந்து ஆடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி டீம் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. எங்களுக்கு சொந்த நாங்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணுறோம். எங்களுக்கே கூட சில சலுகைகள் கிடைக்கல போல். ஆனால் இந்தியாவுக்கும் அந்த சலுகைகளை ஐசிசி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. இனிமேல் வந்து இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க அப்படின்னா ஒன்று எங்கள் நாட்டுக்கு வந்து ஆடணும், இல்லைன்னா அந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளில அனுப்பணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நாங்கள் இனிமேல் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறோம். இந்தியாவும் வந்து ரொம்ப ஓவராக ஆடிட்டு இருக்காங்க, ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஆஸ்திரேலியா கிட்ட செமி ஃபைனலையோ ஃபைனலையோ நீங்கள் வந்து மரணடி வாங்குவீங்க. அது எங்கள் நாட்டுக்கு வந்து ஆடாமல் எங்களுக்கு வந்து நஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி இந்த மாதிரி பண்ணதுக்கு நிச்சயமாக அந்த டோர்னமெண்ட்டில் நீங்கள் வந்து கப்பு வாங்க மாட்டீங்க. ஆஸ்திரேலியா கிட்ட நீங்கள் மறுநாடி வாங்குறத நிச்சயமாக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி INZAMAM உல் ஹக் வந்து பேசியிருக்காரு. நன்றி.